தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக அரசு, நாங்க பாதி கம்யூனிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த மு.க. ஸ்டாலினோட அரசு தூய்மை பணியாளர்கள் வழக்குல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் போய் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆணையம் விசாரணை ஆணையம் அமைக்க கூடாது, இதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கணும்னு உச்சநீதிமன்றத்தின் கதவை திரும்பவும் தட்டி இருக்காங்க. அசிங்கமா இல்ல? தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக மாத கணக்குல ரோட்ல உட்காந்து போராடின இந்த தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல உட்காந்து போராடினா கைது பண்ற, பார்க்ல உட்காந்து பேசினா கைது பண்றாங்க. ஆனா அவர்கள் திரும்ப திரும்ப தொடர்ச்சியான போராட்டங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ராம்கிங்கிற ஒரே ஒரு முதலாளிக்காக, கார்பரேட்டுகளுக்காக இத்தனை மக்களோட அடி வயித்துல அடிச்சுக்கிட்டு இருக்க இந்த திமுக அரசு, அதை கேள்வி கேட்க இங்க யாருக்கும் வக்கு இல்ல. அந்த தூய்மை பணியாளர்கள் கொடூரமா கைது செய்யப்படுறாங்க, தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அவர்களுக்கு ஆதரவா போன எங்களை மாதிரியான வழக்கறிஞர்கள் மோசமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறோம். இதற்கு எதிராக ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கணும். ஏன் விசாரணை ஆணையத்தை பார்த்து ஏன் உங்க காவல்துறை இப்படி பயப்படுதுன்னு நாங்க கேட்கல. நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி கேட்டாரு, எதுக்கு இவ்வளவு பயப்படுறீங்க, விசாரணை தானே சொல்றேன், ஏன் காவல்துறை பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா இவர்களோட பயம் எங்க வரைக்கும் போயிருக்குன்னா டெல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் இப்ப போயிருக்கு. இத்தனை மோசமான ஒரு அரசாக தான் திராவிடர் முன்னேற்ற கழக அரசு இருக்கு. அடித்தட்டு மக்களான ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தூய்மை பணியாளர்கள் வந்து 99% பேர் தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இதே வேறு மாற்று சமூகத்தை சார்ந்த வேறு ஒரு வேலையில இருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் மக்கள் இத்தனை நாள் உட்கார்ந்து போராடி இருந்தா அந்த திமுக அரசு என்ன பண்ணிருக்கும்? நாயுடு பேரெல்லாம் இன்னைக்கு சரியானது, அதெல்லாம் சாதி பேரா பார்க்க முடியாதுன்னு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சாதி ஓட்டுக்காக மட்டுமே இந்த அயோக்கியத்தனமான சாதி பேரை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக அரசு இன்னைக்கு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு? இதுல திமுக அரசுன்றது முதலாளித்துவ கட்சி தான், அது ஒன்னும் சாதி ஒழிப்புக்கான கட்சியெல்லாம் கிடையாது. திராவிடம்னு இவங்க என்னத்தை பேசிக்கிட்டு இருந்தாலும் நாங்க சாதி பேரை தான் தூக்கி பிடிப்போம். எத்தனை ஆணவ படுகொலை நடந்தாலும் நாங்கள் நிச்சயமா ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றவே மாட்டோம். அது எங்க கூட இருக்கவங்களே சொன்னாலும் சரி, நாங்க அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா சாதி ஓட்டு போயிருமா இல்லையா? சாதி ஓட்டு மட்டும் கிடையாது, சாதிவாதிகளோட மனம் புண்பட்டுருமா இல்லையா? அதாவது பார்ப்பனியம்ன்றது வெறும் RSS BJP பாப்பாங்கிட்ட இருக்கிறது இல்ல. பார்ப்பனியம்ன்ற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு நடைமுறைன்றது சாதிய நடைமுறை, சாதியை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நடைமுறை. நீங்க திராவிட கட்சின்னு சொல்லிக்கிட்டு பேரை வச்சுக்கிட்டு சாதியை உயர்த்தி பிடிச்சா அது பார்ப்பனியம் இல்லையா? பார்ப்பனியம் தானே. ஆனா நாங்க பார்ப்பனியத்திற்கு எதிரானவர்கள், சாதியை மட்டும் உயர்த்தி பிடிப்போம், ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டெல்லாம் ஏற்ற மாட்டோம், தூய்மை பணியாளர்களை போராட்டத்தை கண்டுக்க மாட்டோம், அவங்களை தூக்கி குப்பையா வீசுவோம், அவர்களை அடிச்சு உதைப்போம், அவர்களுக்கு ஆதரவா போகக்கூடிய வழக்கறிஞர்களை அடிச்சு உதைப்போம். அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்துல ஒரு கமிஷன் கூட போடக்கூடாது, விசாரணையும் நடத்தக்கூடாது. அதற்கு எதிராக நாங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போவோம்.
இது திமுகவின் அயோக்கியத்தனம். இது கூட பரவாயில்ல. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு. திமுகவை ஆதரிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக வேறு வழி இல்லாம திமுகவை நாங்க ஆதரிக்கிறோம்னு பேசிட்டு இருக்கோம். உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சமாவது நேர்மை இருக்கா? நீங்களா ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் பேசுறீங்கல்ல. இன்னைக்கு சொல்லுங்க, தூய்மை பணியாளர்களோட போராட்டத்திற்கு எதிராக, அவர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக அமைக்கப்பட்ட நீதிமன்றத்தில் போராடி வாங்கின அந்த ஒரு நபர் ஆணையம் இருக்குல்ல, அந்த ஒரு நபர் ஆணையத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உங்க திமுக போயிருக்கே, இதை பத்தி யாராவது வாய் திறப்பீங்களா? இதை பத்தி பேசுறதுக்கு திராணி இருக்கா? இத்தனை நாள் எங்க யாரையுமே பேச முடியாம எங்களை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. அந்த கேப்ல எனக்கு என்னெல்லாம் அவதூறு பரப்படிங்கன்னு எங்க காதுக்கு வந்துச்சு. அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, ஏய் அது எதுவுமே நடக்கலையா அப்படின்னு நாங்க கேட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கெல்லாம் தனியா நான் விளக்கம் கொடுக்குறேன், அடுத்த வீடியோல அது வரும், அது பேசுவோம். ஆனா அதையெல்லாம் ஓரங்கட்டுங்க. தூய்மை பணியாளர்களை கொடூரமா அடிச்சு எங்க கண்ணு முன்னாடி தூக்கி வீசினாங்க. மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தாங்க அந்த அம்மாக்கள். மருத்துவ உதவி கிடையாது. ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, நான் பஸ்ல இருந்து கதறிக்கிட்டு இருந்தேன், வந்த ஆம்புலன்ஸ் அப்படி அனுப்பி விட்டாங்க. இத்தனை மோசமா நடந்ததுக்கு எதிராக நீதி விசாரணை வேணும் நாங்க ஒரு ஆர்டர் வாங்கினா அந்த ஆர்டருக்கு எதிர்த்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் திமுக அரசு போயிருக்குல்ல. கேள்வி கேட்க திராணி இருக்கா அவங்க யார்கிட்டயாவது? திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய சமூக ஜனநாயக முற்போக்கு சக்திகள் சோக்கால்டு சொல்லிக்கிறீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்ச நேர்மை இருந்தா தூய்மை பணியாளர்களுக்கு எதிரான திமுக அரசோட இந்த அயோக்கியத்தனத்துக்கு எதிராக சமரசமின்றி குரல் கொடுங்க பார்ப்போம். இந்த அயோக்கியத்தனத்தை எதிர்த்து கேள்வி கேளுங்க பார்ப்போம். சும்மா பேரளவுல வந்து நாங்கள் கண்டிக்கிறோம்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு உட்காந்துக்கிட்டு அடுத்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது வந்து உங்க நேர்மையை காப்பாத்தாது. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறத மக்கள் கவனிக்கிறாங்க. நேர்மையா இருக்க வேண்டியது நீங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கும் மக்களுக்கும் தானே தவிர, இன்னைக்கு உங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே திமுகவுக்கு பின்னாடி, அதுக்கு கிடையாது. அப்படிலாம் இருக்கணும்னா தயவு செஞ்சு நேரடியா போய் திமுகலயே நீங்க சேர்ந்துடலாம். எதுக்காக வேற வேற பேரை வச்சுக்கிட்டு இப்படி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தோழர் மாவோ சொல்ற மாதிரிதான் மக்கள் மக்கள் மட்டுமே அனைத்தையும் படைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுடைய அரசியல் அதிகாரமும் ஆட்சி அதிகாரமும் இங்கு கைப்பற்றப்படும் பொழுது நீங்கள் அனைவருமே குற்றவாளி கூண்டலை ஏற்றப்படுவீர்கள். அன்னைக்கு நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய துரோகங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து கணக்கு தீர்ப்பார்கள். நன்றி.